Let the world hear his word.
தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கன் அவனை தொடான். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். மிஷனரி ஜான் பேட்டன் ஒரு முறை பணக்கார நண்பர் ஒருவரால் விருந்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார். அந்த நண்பருடைய வேலைக்காரன் அந்த நண்பருக்கு ஒரு அழகிய கோப்பையிலே விஸ்கி ஊற்றினான். அதை ஜான் பேட்டன் கவனித்து விட்டார். விருந்துக்கு அழைத்த அந்த பணக்கார நண்பருக்கு தர்ம சங்கடமாக போனது. ஒரு வழியாக சமாளித்து கொண்டு, நான் என்னுடைய இருமலுக்காக இந்த விஸ்கியை டாக்டரின் பரிந்துரையின் பேரில் தான் மருந்தாக குடிக்கிறேன் என்றார். ஜான் பேட்டன் அவரிடம், நீங்கள் எவ்வளவு காலமாக இந்த மருந்தை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்கார நண்பர், நான் இந்த விஸ்கியை எட்டு வருடமாக குடித்துக் கொண்டிருக்கிறேன் என்றார். சரி, உங்கள் இருமல் சரியாகிவிட்டதா என்று கேட்டார் ஜான் பேட்டன். அதற்கு அந்த நபர் இல்லை என்று பதிலளித்தார். அதற்கு மிஷனரி ஜான் பேட்டன், இதை போல எனக்கு ஒரு மருத்துவர் மருந்து சீட்டு எழுதி கொடுத்து நான் அந்த மருந்தை குடித்து எட்டு வருடமாகியும் சுகம் கிடைக்கவில்லை என்றால் அவர் எழுதி கொடுத்த மருந்தையும் மருந்து சீட்டையும் தூக்கி எறிந்து விடுவேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இன்று பல பாவ பழக்க வழக்கங்களில் சிக்கிக் கொண்டவர்கள் அதை விட முடியாமல் தவிக்கின்றனர். மருந்துக்காகத்தானே பயன்படுத்துகிறேன், நண்பர்களோடு சேர்ந்து சந்தோஷமாக இருப்பதற்காக இன்று ஒரு நாள் மட்டும்தானே பயன்படுத்துகிறேன் என்று சொன்னவர்கள் தங்கள் உடல் நலத்தை முழுவதும் இழந்து நண்பர்களையும் குடும்ப உறவுகளையும் சந்தோஷத்தையும் இழந்து தவிக்கின்றனர். பாவம் செய்ய ஆரம்பிக்கும் போது அது பாவமே இல்லாதது போலத்தான் தோன்றும், நன்மையாக கூட தெரியலாம். ஆனால் முடிவிலே மரணத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். மதுபானம் பார்ப்பதற்கு இரத்த வருணமாயிருந்து பாத்திரத்தில் பளபளப்பாக தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும் என்று வேதம் கூறுகிறது. மருந்துக்காக மதுபானம் குடிக்க ஆரம்பித்தவர்கள் பின்பு அதற்கு அடிமையாகவே மாறிவிடுகிறார்கள். அந்த மனிதன் நினைத்தாலும் விடுதலை பெற முடிவதில்லை. ஆகவே எந்த வடிவத்திலும் பாவம் நம்மில் நுழைய அனுமதிக்க கூடாது. இன்று அநேக வாலிபர்கள் போதைப் பொருட்களுக்கும் மதுபானத்திற்கும் அடிமையாக மாறி வீட்டிற்கும் நாட்டிற்கும் சுமையாக மாறி போயிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, தேவனால் பிறந்தவன் தன்னை காத்துக் கொள்ளுகிறான், பொல்லாங்கன் அவனை தொடான் என்று வேதம் கூறுகிறது. எனவே தேவனால் பிறந்த ஒவ்வொருவரும் பாவங்களுக்கு தங்களை விலக்கி காத்துக் கொள்ள வேண்டும். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் பாதுகாப்பாராக. God bless you. Have a blessed day.